எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையோட பெரிய பெரிய பாடங்கள் எல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள்ல இருந்து தான் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். ஒரு தேனீக்கும் ஒரு ஈக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம் நாம எப்படி வாழணுங்கிற ஒரு பெரிய உண்மைய பத்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இதுல இருந்து தான் எடுக்கப்பட்டது. ஸ்ரீமத் சுவாமி சித்பவனந்தர் எழுதின ஒரு புத்தகம். இது சின்னதுதான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உரை. வாழ்க்கை பத்தின ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்க இது இயற்கையிலிருந்து ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துது.
சோ இப்போ ஒரு கேள்வி வருது. ஒரு சாதாரண தேனி அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கைய பத்தி நமக்கு என்னத்தை கத்துக் கொடுக்க முடியும்? ஒரு சின்ன பூச்சி நாம எப்படி வாழணும்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்க முடியுமா? வாங்க, இதுக்கான பதிலை தேடலாம்.
அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நாம இந்த கதையோட ஹீரோவை பார்க்கணும். ஆமாங்க, இந்த டெக்ஸ்ட் நமக்கு முன்னாடி வைக்கிற ஒரு பாசிட்டிவ் ரோல் மாடல் அதுதான் தேனி.
தேனியோட பேசிக் பிரின்சிபலே இதுதாங்க. தன்னலமே இல்லாம இருக்கிறது. அது தன்னக்காக வாழறதே இல்ல, தன்னோட முழு சமூகத்துக்காக, அதாவது அந்த தேன் கூட்டுக்காக வாழுது. சொல்லப்போனா சுயநலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அதோட லைஃப்ல இடமே கிடையாது.
சரி, அப்படின்னா ஒரு தேனியோட லைஃப் ஸ்டைல் நிஜத்துல எப்படி தான் இருக்கு? அதோட ஒவ்வொரு செயலும் இந்த கூட்டு நன்மைங்கிற கொள்கைய எப்படி காட்டுது?
பாத்தீங்கன்னா தேனியோட வாழ்க்கையை ஒரு 4 முக்கியமான பண்புகளா பிரிக்கலாம். ஒன்னு, அது எப்பவுமே தன் கூட்டோட நல்லதுக்காகவே வாழுது. ரெண்டாவது, அது கூடு பூக்கள்னு சுத்தமான இடங்களுக்கு மட்டும்தான் போகும். மூணாவது, அதுக்கு சோர்வே கிடையாது, விடாம உழைச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியா, தேவைப்பட்டா தன்னோட கூட்ட காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரை கூட கொடுக்க தயங்காது.
இப்ப வாங்க, தேனீக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிற ஒன்ன பத்தி பாப்போம். நம்ம கதையோட வில்லன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு ஈ தான்.
இந்த ரெண்டு உயிரினத்தோட உலகமே வேற வேறங்க. தேனியோட பாதை சுத்தமான தேன்கூட்டுக்கும் நல்ல வாசனையுள்ள பூக்களுக்கும் நடுவுல இருக்கு. ஆனா ஈயோட பாதை அது அப்படி இல்ல. ஒரு நிமிஷம் சுத்தமான சாப்பாட்டுல இருக்கும், அடுத்த நிமிஷமே அசுத்தத்துல போய் உட்காரும். இதுதாங்க ரெண்டுக்கும் இருக்கிற அந்த ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ்.
இந்த மூல ஆதாரம் ஈயோட வாழ்க்கைய ஒழுங்கற்றது அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? அதுக்கு தேனீக்கு இருக்கிற மாதிரி ஒரு கிளியரான கோல், ஒரு நோக்கம் எதுவுமே கிடையாது. அது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல, சுத்தத்துக்கும் அசுத்தத்துக்கும் நடுவுல எந்த ஒரு இலக்கும் இல்லாம சுத்திக்கிட்டே இருக்கு.
இந்த ரெண்டு பாதைகளுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த உரை நமக்கு சொல்ல வர்ற பாடம் முழுசா புரியும்.
சுருக்கமா சொல்லணும்னா, தேனியோட கவனம் எல்லாம் கூட்டோட நல்லதுல இருக்கும்போது ஈயோட கவனம் முழுக்க முழுக்க சுயநலத்துல தான் இருக்கு.
தேனியோட உழைப்புக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அது சுத்தமான சூழல்ல வாழுது. ஆனா ஈயோட செயல்களுக்கு எந்த நோக்கமும் இல்ல, அது சுத்தமான இடத்துலயும் இருக்கும், அசுத்தமான இடத்துலயும் இருக்கும். ஆக தேனி தன்னலமின்மையோட சின்னம், ஈ சுயநலத்தோட சின்னம்.
சரி, இப்போ தேனி, ஈ இதெல்லாம் வெறும் பூச்சிகள் தானே நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. இந்த உருவகம் மூலமா நமக்கு சொல்ல வர்ற அந்த ஆழமான பாடம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
சோ இந்த ஆதாரம் நம்ம முன்னாடி ரெண்டே ரெண்டு சாய்ஸ் வைக்குது. ஒன்னு, தேனியோட பாதை, ஒரு நோக்கத்தோட கடினமா உழைச்சு சமுதாயத்துக்கு பயனுள்ளதா வாழ்றது. இன்னொன்னு, ஈயோட பாதை, எந்த நோக்கமும் இல்லாம சுயநலமா ஒரு ஒழுங்கே இல்லாம வாழ்றது.
கடைசியா ராமகிருஷ்ணரோட இந்த ஒரு பவர்ஃபுல்லான அட்வைஸ கேளுங்க. இந்த முழு ஒப்பீட்டோட மொத்த சாராம்சமே இதுதான். தேனிய போல ஒரு சுத்தமான, கடின உழைப்புள்ள, பயனுள்ள வாழ்க்கைய வாழுங்கிறது தான் இதோட மெசேஜ். இந்த வார்த்தைகள் நம்ம மனசுல நல்லா பதியட்டும்.
அதனால இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். உங்க வாழ்க்கைய பத்தி, நீங்க எடுக்கிற முடிவுகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க? தேனியோட பாதையில போறீங்களா இல்ல ஈயோட பாதையிலயா? இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.